ஓணம் பண்டிகை கேரளாவில் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. பொதுவாக மகாபலி சக்கரவர்த்தியின் வருகையை வரவேற்கவும் கேரளாவின் வளமான அறுவடைக்கு நன்றி சொல்லவும் கொண்டாடுவார்கள். ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுவதற்கான புராண கதை. ஒரு காலத்தில் கேரளாவை ஆட்சி செய்த மகாபலி சக்கரவர்த்தி மிகவும் சிறந்தவராக இருந்தார். அவர் தன்னிடம் இருந்த அனைத்தையும் மக்களுக்கு கொடுத்தார். அதனால் அவரது ஆட்சி காலத்தில் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அதனால் மக்கள் அவரை மிகவும் புகழ்ந்தார்கள். மகாபலியின் புகழை பார்த்து தேவர்கள் பொறாமைப்பட்டனர். எனவே விஷ்ணு பகவான் வாமன அவதாரம் எடுத்து மகாபலியிடம் மூன்று அடி நிலம் கேட்டார். வாமனர் முதல் அடியில் பூமியை அளந்தார். இரண்டாவது அடியில் வானத்தை அளந்தார். மூன்றாவது அடிக்கு இடமில்லாமல் போகவே மகாபலி தனது தலையை கொடுக்க வாமனர் அவர் தலையில் கால் வைத்து அவரை பாதாள உலகிற்கு அனுப்பினார். ஆனால் மகாபலியின் நல்ல செயல்களால் ஈர்க்கப்பட்ட விஷ்ணு மகாபலிக்கு ஒரு வரம் கொடுத்தார். ஒவ்வொரு வருடமும் அவர் தனது மக்களைக் காண பூமிக்கு வரலாம் என்பதே அந்த வரமாகும். அந்த வரத்தின்படி ஒவ்வொரு வருடமும் மகாபலி பூமிக்கு வரும் நாள்தான் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. மேலும் ஓணம் பண்டிகை அறுவடை பண்டிகையாகவும் கொண்டாடப்படுகிறது. ஓணம் பண்டிகை என்பது கேரளாவின் முக்கியமான அறுவடை திருவிழாவாகவும். இந்த திருவிழா நேரத்தில்தான் புதிய நெல் அறுவடை செய்யப்பட்டு மக்கள் தங்கள் உழைப்பிற்கு பலன் அடைகிறார்கள். இது இயற்கைக்கு நன்றி சொல்லும் ஒரு விழாவாகவும் பார்க்கப்படுகிறது. ஓணம் கேரளாவின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு விழாவாகும். இதில் மக்கள் கோலமிட்டு புது ஆடைகள் அணிந்து ஓணம் சத்யா பாரம்பரிய விருந்து சமைத்து பல வகையான விளையாட்டுகளில் ஈடுபடுவார்கள். இந்தக் காரணங்களால் ஓணம் பண்டிகை என்பது கேரள மக்களுக்கு ஒரு முக்கியமான பண்டிகையாகவும் அவர்களின் பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் திகழ்கிறது. ஓணம் பண்டிகை பற்றி வேறு சில தகவல்கள். அத்தப்பூ கோலம். ஓணத்தின் பத்து நாட்களும் வீட்டின் முன் வாசலில் பூக்களால் கோலம் இடுவார்கள். முதல் நாள் சிறிய கோலமாக ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் புதிய பூக்களைச் சேர்த்து பெரியதாக மாற்றுவார்கள். இது மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்கும் ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. ஓணம் சத்யா. ஓணத்தின் மிக முக்கியமான அம்சம் ஓணம் சத்யா. இது இருபதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய உணவு வகைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான விருந்து. இதில் அவியல், சாம்பார், பச்சடி, இஞ்சிப்புளி, பாயசம் போன்ற பல்வேறு வகையான உணவுகள் வாழை இலையில் பரிமாறப்படும். இது ஒரு சமூக ஒற்றுமையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. புலிக்களி ஓணத்தின் நான்காம் நாளில் திருச்சூரில் நடைபெறும் ஒரு கலை வடிவம். இதில் ஆண்கள் தங்கள் உடலில் புலியின் உருவம் வரைந்து நடனம் ஆடுவார்கள். இது பார்ப்பதற்கு மிகவும் வண்ணமயமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். வல்லம் களி படகு போட்டி கேரளாவின் முக்கிய ஆறுகளில் பாம்பு படகு போட்டிகள் நடத்தப்படும்.
பல படகுகள் ஒன்றாகச் சேர்ந்து துடுப்பு போட்டு பார்வையாளர்களை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். இந்த போட்டி கேரளாவின் பாரம்பரியமான படகுப் போட்டிகளில் ஒன்றாகும். ஓணத்தின் காலம். ஓணம் பண்டிகை ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் வரும் சித்திரை நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரத்தில் முடிவடைகிறது. இந்த விழா பொதுவாக பத்து நாட்கள் கொண்டாடப்படும். இதில் கடைசி இரண்டு நாட்களான முதல் ஓணம் மற்றும் திருவோணம் ஆகியவை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஓணம் பண்டிகை கேரள மக்களின் ஒற்றுமை, அறுவடை மற்றும் பாரம்பரியத்தை பறைசாற்றும் ஒரு முக்கியமான விழாவாகும். நன்றி.